எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் தேங்காய் பர்ஃபி பார்க்க போகிறோம். என்னடா தேங்காய் பர்ஃபி ரோஸ் கலரில் இருக்கேன்னு நினைக்காதீங்க. சர்க்கரைக்கு பதிலாக ரோஸ் சர்பத் சேர்த்து செய்ய போகிறேன். இப்போ ரீசெண்டாக அந்த வீடியோ போட்டிருக்கேன். ரோஸ் சர்பத் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கூட இதே டேஸ்ட்டில் எப்படி செய்யலாங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல ரோஸ் ஃப்ளேவரோடு இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரோஸ் சர்பத் சேர்த்து பர்ஃபி, தேங்காய் பர்ஃபி பண்ணுறதுக்கு நல்லா ஒரு கப்பு, அதாவது ஒரு பெரிய அளவுக்கு தேங்காய் மூடி எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் ரோஸ் சர்பத் எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஆல்ரெடி ரீசெண்டாக இந்த வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அந்த ரோஸ் சர்பத் இல்லைன்னாலும் எப்படி செய்யலாங்கிறதையும் நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு கப்பு துருவின தேங்காய் துருவலை மிக்சியில் ஜாரில் போட்டு பூத்துருவலை அப்படியே பல்ஸ் மோடில் வச்சு ஓட்டிக்கணும். ஒரே மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்சியில் பொடி பண்ணி வச்ச தேங்காவை நம்ம வறுத்துக்கணும். ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தா போதும். இந்த மாதிரி வறுக்கிறப்ப நமக்கு ஒரு ஒரு வாரம் வரைக்கும் அது கெட்டு போகாமல் இருக்கும். அது உங்கள் வீட்டில் பால் ஆடை, பால் காய்ச்சின அப்புறம் மேலே ஏடு இருக்குது பார்த்தீங்களா, அது இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. எங்கிட்ட பால் ஏடு இல்லாதனால ஒரு கொஞ்சமாக ஒரு கால் கப்பு பால் எடுத்துகிட்டு மில்க் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அந்த பால் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தேங்காய் வறுபட்டுட்டே இருக்குது. மூணு நிமிஷம் வறுபட்டால் போதும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த பால் மில்க் பவுடர் ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். ஏன்னா பாக்கெட் பால் வாங்குறப்ப எல்லாருக்குமே இந்த பால் ஏடு கிடைக்கிறதில்ல. அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி காமிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் சொசைட்டி பால் வாங்கிட்டு உங்களுக்கு பால் ஏடு இருந்ததுன்னா நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பால் ஏடு சேர்த்துட்டு கைவிடாமல் சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலக்குங்க. அடி பிடிச்சிடும் டக்குன்னு. நல்லா கைவிடாமல் கலக்குங்க, சேர்ந்துட்டா மாதிரி இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம அடுத்தது அந்த ரோஸ் சர்பத் சேர்க்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வாசனை. பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம பர்ஃபி அப்படின்னா அதில் ஒரு ஏலக்காய் பொடி போடுவோம், நிறைய சர்க்கரை போட்டு நல்லா திக்காக கேக் மாதிரி போட்டு நம்ம பண்ணுறது தான் வழக்கம். இல்லை வெல்லம் சேர்த்து பண்ணுவோம். ஆனால் இந்த ரோஸ் சர்பத் சேர்க்குறப்ப அந்த ரோஸ் எசன்ஸோட வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரி ரோஸ் சர்பத் சேர்த்து தேங்காய் பர்ஃபி யாரும் செஞ்சுருப்பாங்களான்னு தெரியலை. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரோஸ் எசன்ஸ், அதாவது ரோஸ் சர்பத் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரோஸ் மில்க்குக்கு ஒரு எசன்ஸ் கிடைக்கிது பார்த்தீங்களா, அதை ஒரு நாலு ட்ராப் விட்டுட்டு நார்மல் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒன்றுமே கலர் கொஞ்சம் கிடைக்கலன்னு கொஞ்சம் இந்த ரோஸ் கலர் நான் ஆட் பண்ணுறேன். இது வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
ரோஸ் மில்க் எசன்ஸ் பார்த்திங்கன்னா அதில் கலரும் இருக்கும், ஃப்ளேவரும் இருக்கும். பர்ஃபியில் ஸ்வீட் கம்மியாக இருந்ததுனால ஒரு மூணு டீஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கேன். அதாவது மூணு டீஸ்பூன் அப்படிங்கிறது ஒரு டேபிள் ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பர்ஃபி போடுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்வீட் ட்ரேயில் வெண்ணெய் வந்தால் நம்ம கவர் வரும் பார்த்திங்களா, வெண்ணெய் வர்ற கவர், அந்த கவரை நம்ம பத்திரமா அந்த பட்டர் பேப்பர் எடுத்து வச்சுட்டு அந்த மாதிரி ஸ்வீட்ஸ் பண்ணுறப்ப ஒட்டாமல் உங்களுக்கு ட்ரேலேருந்து எடுக்கலாம். அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வெண்ணெயே இருக்கிறனால நம்ம நெய் தடவணும்னு அவசியம் இல்லை. நல்லா உங்களுக்கு சுகர் கரைஞ்சி நல்லா கெட்டிப்படணும். இந்த ரோஸ் சர்பத் சேர்த்து செய்யக்கூடிய இந்த பர்ஃபிக்கு வந்து ஏலக்காய் பொடி சேர்க்க வேண்டாம். ஏன்னா அந்த ரோஸ் ஃப்ளேவர் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரோஸ் எசன்ஸ்ன்னு விற்கிது, ஒயிட் கலரில் இருக்கும். லஸ்ஸி செய்கிறப்பெல்லாம் அதை விடுவோம். ஒரு ரெண்டு சொட்டு சேர்க்குறேன், ரொம்ப வாசனையாக இருக்கும். ஒரு முறை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இனிமேல் இந்த மாதிரி தான் பர்ஃபி செய்வீங்க. இப்போ வாணலியில் நல்லா சுருளை வரணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், எடுத்து உடனே இந்த மாதிரி சுருளை வந்ததுக்கப்புறம் எடுத்து உடனே ஸ்வீட் ட்ரேயில் நம்ம எடுத்து போட்டுவிடக்கூடாது. நம்ம அந்த வாணலிலேயே அந்த சூட்லேயே அடுப்பை நிறுத்திட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வச்சு பார்த்தா இன்னுமே கெட்டிப்படும். கெட்டிப்பட்டதுக்கப்புறம் நம்ம கையில் எடுத்து உருட்டி பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி ஒட்டாமல் இருந்தால் நம்ம ட்ரேயில் போடலாம். இல்லை உங்களுக்கு பிசு பிசுன்னு ஒட்டுதுன்னா திரும்பவும் நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கிளறினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அந்த கேக் பதம் வரும். எப்போதுமே இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ட்ரேயில் போட்டுட்டும் உங்களுக்கு பதம் வரல, அதாவது கேக் போடுற பதம் வரலன்னா திரும்பவும் அந்த வாணலை எப்போதுமே தேக்க போடாதீங்க. பர்ஃபெக்டாக உங்களுக்கு அந்த பர்ஃபி பதம் வர வரைக்கும் அந்த வாணலை அடுப்புலேயே வச்சுட்டு திரும்பவும் அதை நம்ம போட்டு கிளறலாம். அந்த பர்ஃபியை போட்டு கிளறிட்டு கூட நம்ம ரெண்டாவது முறையாக ட்ரேயில் போட்டு பீஸ் போடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி செட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா நம்ம இந்த பால் பால் பவுட்ரு சேர்த்ததுனால இது ஒரு மாதிரி க்ரீமியாக இருக்கும். ரொம்ப இந்த முறப்பா இஞ்சி முறப்பா மாதிரி ஹார்டாக இருக்காது. சாஃப்டாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு செட் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி பீஸ் போடுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
முக்கியமாக இதில் கவனித்து பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு நான் பர்ஃபி அப்படின்னா அந்த சர்க்கரை பூத்து போகிற அளவுக்குலாம் நான் சுகர் சேர்க்கலை, குறைச்சலாக தான் நான் சுகர் சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவசியம் இந்த மாதிரி ஒரு முறை தேங்காய் பர்ஃபி செஞ்சு பார்த்துட்டு லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.